உங்களோட யூடியூப் shorts ல இந்த மாதிரி உங்க சேனல் பக்கத்துல subscribe அப்படின்னு காமிக்காம analytics அப்படின்னு காமிக்குதா? தான் இங்க என்ன பாருங்க, என்னோட சேனல் மட்டும் இருக்கு, இங்க analytics காமிக்கல அண்ட் எனக்கு சப்ஸ்கிரைப்னு காமிக்கல. இந்த மாதிரி இருக்கா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த டவுட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான், சிஸ்டர் என்னோட shorts பேஜ்ல வந்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைபே காமிக்கல, பட் மற்றவங்களுக்கு காமிக்குது. என்னோட செல்லையே மற்றவங்க வீடியோஸ் பார்க்கும்போது மற்றவங்களுக்கு காமிக்குது, பட் எனக்கு சப்ஸ்கிரைப்னு காமிக்கவே இல்லை. அண்ட் ஒன் மோர் திங், அதுல analytics ன்னு காமிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் வந்துட்டு மேக்ஸிமம் இல்லை எல்லா கமெண்ட்டுக்குமே நீங்க கேட்ட எல்லாத்துக்குமே நான் வந்துட்டு என்ன comment பண்ணிருப்பேன்னா, உங்க செல்லை பார்த்தா அப்படிதான் காமிக்கும், ஸோ மற்றவங்க செல் எடுத்து பாருங்க வீட்டில் அப்படின்னு சொல்லி தான் மெசேஜ் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ அவங்க எல்லாமே பார்த்துட்டு என்ன சொன்னீங்கன்னா, அவங்க இதுலயுமே சப்ஸ்கிரைபும் காமிக்கல, அனலிட்டிக்ஸ்னும் காமிக்கல, அவங்ககிட்ட பிளாங்கா இப்போ நான் காமிச்ச மாதிரி வெறும் சேனல் நேம் மட்டும் வருது அப்படின்னு காமிச்சிருப்பீங்க. இது ஒரு சிம்பிளான விஷயம் தான். பட் இதை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப பர்சனலா ரொம்ப டம்ப் ஆகிக்கிட்டீங்க, எனக்கு சப்ஸ்கிரைபே காமிக்கல. சில பேர் வந்துட்டு comment பண்ணிருந்தீங்க, இதனாலதான் எனக்கு சப்ஸ்கிரைபரே ஏறலையா, subscribe பட்டன் இருந்தா தானே சப்ஸ்கிரைபர் வந்துட்டு வருவாங்க, இதுவே இல்லையே, எனக்கு மட்டும் காமிக்கல, எனக்கு மட்டும் காமிக்கல அப்படின்னு சொல்லி comment பண்ணிருந்தீங்க. ஸோ இது வந்துட்டு சிம்பிளான ஒரு விஷயம் தான். அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க, எடிட்டிங் வீடியோ போடுங்க, தம்ப்நெயில் வீடியோ போடுங்கன்னு ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொருத்தரும் கேட்டுட்டே இருக்கீங்க. நான் எல்லா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லயுமே வந்துட்டு உங்களுக்கு நான் இங்க காமிச்சிடுறேன் டிஸ்கிரிப்ஷன்ல எப்படி எடுக்கணும்னு. ஸோ எல்லா டிஸ்கிரிப்ஷன்லயுமே உங்களுக்கு என்னென்ன வீடியோ இதுவரை நான் யூடியூப் பத்தி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத நான் இங்க கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க அதுல வந்துட்டு செக் பண்ணி கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணாலே நீங்க டேரக்டா அந்த வீடியோ போய் பார்த்துக்கலாம். பட் நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியல, நான் இன்னுமே என்னென்ன வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன்னு தெரியாம திரும்பி திரும்பி கேட்குறீங்க, சிஸ்டர் அந்த வீடியோ போடுங்கன்னு. ஸோ உங்களுக்காக தான் இந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா வீடியோ கீழேயுமே இது இருக்கும். ஸோ நான் என்னென்ன வீடியோ போட்டிருக்கேங்கிறத அதுல செக் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். ஸோ ஏன் analytics காமிக்குதுன்னு ஃபர்ஸ்ட் காமிச்சிடறேன். அனலிட்டிக்ஸுங்கிறது எதுல காமிக்கும்னா, உங்களோட சேனல், அதாவது ஒரு ஜிமெயில வந்துட்டு உங்க சேனல் ஓப்பன் பண்ணிருப்பீங்கல்ல, இப்போ நான் என்னோட லைஃப் ஸ்டைல் ஆம் KMSD வந்துட்டு நான் என்னோட ஜிமெயில ஓப்பன் பண்ணிருக்கேன்ல, அந்த ஜிமெயில யூடியூப் பார்க்கும்போது வந்துட்டு அனலிட்டிக்ஸும் காமிக்கும். Because அது நம்மளோட சேனல். ஸோ அந்த அனலிட்டிக்ஸை காமிக்குது. அனலிட்டிக்ஸ்ங்கிறது என்னன்னு உங்களுக்கு மேக்ஸிமம் பேருக்கு தெரியும். நம்ம வீடியோ எப்படி ஓடிட்டு இருக்கு, நம்ம shorts எப்படி ஓடிட்டு இருக்குங்கிறத அப் அண்ட் டவுன் பண்ணி காமிக்கிறது analytics. ஸோ அதுல எத்தனை சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, எத்தனை பேர் வந்துட்டு அதை பார்த்திருக்காங்கன்னு காமிக்கிற அனலிட்டிக்ஸை செக் பண்றது. ஸோ ஓகே, இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம்க்கு. பட் எதுவுமே காமிக்கல, மற்றவங்க வீட்டில் இருக்கிறவங்க மொபைல்லாம் எடுத்து பார்க்கும்போது எதுவுமே காமிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா அவங்க உங்க சேனலை subscribe பண்ணிருப்பாங்க. Because நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது என்னோட வீடியோ தான், என்னோட அப்பாவோட மொபைல். ஸோ அதில் நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு subscribe அப்படிங்கிறது இங்கே காமிக்குது. ஸோ இப்போ நான் அதை subscribe பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு subscribe ஆயிடுச்சா? ஓகே, subscribe பண்ணியாச்சு. இப்போ இதுலயே வந்துட்டு திரும்பி இந்த வீடியோக்குள்ள போறேன், அதுல என்ன காமிக்குதுன்னு பாருங்க. ஸோ இப்போ திரும்பியும் அதே வீடியோக்குள்ள போறேன், இங்கன்னா எதுவுமே காமிக்காது. உங்களுக்கு தெரியுதா?
ஸோ இதுதான் விஷயம். என்னன்னா, உங்களுக்கு ஆல்ரெடி அவங்க subscribe பண்ணியிருந்தாங்கன்னா உங்க சேனல் பக்கத்துல அவங்களுக்கு subscribe ஆப்ஷன் காமிக்காது. மேபி அவங்க subscribe பண்ணாம இருந்தாங்கன்னா தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப்னு காமிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், எப்ப நம்ம யூடியூப் ஆரம்பிக்கிறோமோ உடனே நம்ம வீட்டுல பக்கத்துல இருக்கவங்க எல்லார்ட்டையும் வாங்கி subscribe பண்ணிடுவோம். அப்படி எப்படி அவங்க மொபைல்ல subscribe காமிக்கும்? இவ்வளவுதான் விஷயம். நீங்க இதே இது வந்துட்டு உங்க நியூவா யாராவது உங்க சேனலே பார்க்காதவங்க இல்லாட்டி subscribe பண்ணாதவங்ககிட்ட போய் அவங்க செல்ல வாங்கி பாத்தீங்கன்னா உங்க சேனல் பக்கத்துல subscribe காமிக்கும். ஆக்சுவலா இது ரொம்ப நல்ல விஷயம் தான். Because இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் காமிக்கும், அவங்க subscribe பண்ணிட்டாங்கன்னா பக்கத்துல சப்ஸ்கிரைப்டு அப்படின்னு காமிக்கும். ஸோ சில பேர் என்ன நினைச்சுக்குவாங்க அப்படின்னா, அது subscribe பண்ணிருக்கா இல்லையான்னு தெரியாம திரும்பி ஒரு தடவை அமுக்குறப்ப அன்சப்ஸ்கிரைப் ஆயிடும். இதுக்கு முன்னாடி என்னன்னா அந்த மாதிரி அமுக்குறப்போ சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நிறைய கம்மி ஆயிட்டு இருந்திருக்காங்க. இப்போ யூடியூப் வந்துட்டு இது ஒரு நல்ல விஷயம் தான் பண்ணிருக்காங்க. ஒரு தடவை உங்க சேனலை shorts ல subscribe பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்துட்டு திரும்பி உள்ள போய் subscribe பண்ணணும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ இது ஒரு நல்ல விஷயம் தானே. ஸோ subscribe பண்ணிட்டாங்கன்னா அது பக்கத்துல எதுவுமே காமிக்காது. ஸோ அவங்க அன்சப்ஸ்கிரைபும் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு subscribe பண்ணிட்டாங்கன்னா அது கவுண்டிங்ல ஆட் ஆயிரும், அவங்களோட சேனலுக்கு ரெகுலரா உங்க வீடியோஸ் போக ஆரம்பிச்சிடும். பட் அவங்க subscribe பண்ணலாட்டி தான் அவங்க பக்கத்துல சப்ஸ்கிரைப்னு காமிக்கும். ஸோ முடிஞ்ச அளவு டீட்டெயில்டாவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் விஷயம். இது எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு comment பண்ணுங்க. Because நிறைய பேர் வந்துட்டு comment பண்ணியிருந்தீங்க இந்த ஒரு விஷயத்த சொல்ல சொல்லி, நான் சொல்லிட்டேன். இது எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி யூடியூப் பத்தி உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு நீங்க மைண்ட்ல போட்டு யோசிக்காம கீழே comment பண்ணுங்க. உங்களுக்கு ஒவ்வொன்றையுமே வீடியோல நான் டீட்டெயில்டா இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை நீங்க இதுவரையும் subscribe பண்ணாம இருந்தா மறந்துடாம subscribe பண்ணிக்கோங்க. So thanks for வாட்சிங். Thank you. Next ஒரு வீடியோல பார்க்கலாம்.